இந்த கடவுளுக்கு மனசாட்சியே இல்லை. நமக்கு கஷ்டத்தை மட்டுமே தந்து வாழ விடாம பண்றாரே.
இவங்க புலம்பலை கேட்டு உடனே கடவுள் கிடாரி பிடாரி முன்னாடி தோன்றினாங்க.
கடவுளே, கேட்ட உடனே வந்துட்டீங்களே. எங்களை ஏன் இப்படி சோதிக்கிறீங்க? எங்களை ஏன் இப்படி கஷ்டத்தை மட்டுமே கொடுத்து வாழ விடாம பண்றீங்க?
அப்படியா? சரி, உங்களுக்கு என்ன வர வேண்டுமோ கேளுங்கள், நான் தருகிறேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் கடவுளே. எனக்கு சொகுசு பங்களாவும் பங்களா முழுக்க தங்க ஆபரணங்களும் கொடுங்க. வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா இருப்பேன். கிடாரி, உனக்கு என்னென்ன வர வேணுமோ கேளு, வாங்கிக்கோ. எனக்கு குடியிருக்க குடிசை வீடும் விவசாயம் செய்ய சின்னதா விவசாய நிலமும் வேணும் கடவுளே.
இப்படி சொன்னதும் கடவுள் ரெண்டு பேரும் கேட்ட வரத்தை கொடுத்துட்டு மறைஞ்சாங்க.
அட விவரம் கெட்ட கிடாரி, நீ சரியான முட்டாளா இருக்கியே. கடவுளே நேர்ல வந்து என்ன வர வேணும்னு கேக்குறாரு. நீ என்னடானா சின்ன குடிசை வீடும் சின்ன விவசாய நிலமும் கேக்குற. உன்ன மாதிரி முட்டாள நான் பார்த்ததே இல்லை. நீ சொல்றத உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா உழைச்சாதான் அதுக்கான பலன் கிடைக்கும், இல்லைன்னா அதுக்கான பலன் கிடைக்கவே கிடைக்காது. அது சரி, நீ ஒரு முட்டாள்னு தெரிஞ்சு உங்ககிட்ட பேசி நேரத்தை வீணாக்குற பாரு, என்ன சொல்லணும்?
இப்படி சொல்லிட்டு பிடாரி தன்னோட பங்களாவுக்கு போனாரு. கிடாரியும் தங்கிட்ட இருந்த சின்ன விவசாய நிலத்துல விவசாயம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்தாரு. பிடாரியும் தாங்கிட்ட இருக்கிற பணத்தால பங்களாவை இன்னும் அழகுபடுத்தினாரு.
அடேங்கப்பா, பிடாரி எவ்வளோ பெரிய பங்களா கட்டியிருக்கான். பங்களாவுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா திருடங்க எப்போ வருவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ரொம்ப கஷ்டம்தான். அட, அவங்க சொன்னது சரிதான். திருடங்க எப்போ வருவாங்கன்னு யாருக்கு தெரியும்? இதை நினைச்சாதான் பயமா இருக்குது. சரி, கிடாரி கிட்ட போய் உணவுக்கு அரிசி வாங்கிட்டு வருவோம். என்னப்பா கிடாரி, நல்லா இருக்கியா? ஆ, நல்லா இருக்கேன். அது சரி, என்னை பார்க்க நீ இங்க வந்திருக்க, என்ன விஷயம்? அது ஒண்ணுமே இல்லப்பா, சாப்பிட்றதுக்கு அரிசி வாங்கிட்டு போலான்னு வந்தேன். <laughs> என்னப்பா எவ்வளவு காசு வச்சிருக்க, என்கிட்ட அரிசி வாங்க வந்திருக்க? அது அது வந்து பாத்தியா, எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு பெரிய பங்களா இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு அரிசி நம்மள மாதிரி விவசாயிங்க தான் விதைக்கணும். அன்னைக்கு சொன்ன என்னை பார்த்து முட்டாள்னு, இப்போ யாரு முட்டாளு?
நீ சொன்னதும் சரிதான். எப்போ திருடங்க வருவாங்கன்னு பயந்து பயந்து வாழ்கிறேன். எவ்வளவு பசி வந்தாலும் பணத்தையா திங்க முடியும்? என்னை மன்னிச்சுக்க. நான் இப்போவே போய் கடவுள்கிட்ட உன்ன மாதிரியே வரத்தை கேட்டு வாங்கிக்கிறேன். இப்படி சொல்லி பிடாரி கடவுள்கிட்ட கிடாரி மாதிரியே வரத்தை வாங்கினாரு. அப்புறம் கிடாரியும் பிடாரியும் சேர்ந்து விவசாயம் பண்ணி வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்தாங்க.